சுயவரம் இது ஒரு திருமண முறை. ஆணை பல ஆண்களை கொண்டு நிறுத்தி வைத்து ஒரு பெண் தனக்கு பிடித்த ஆணை தேர்ந்தெடுத்து மாலையிடுவாள். அதுபோல பெண்ணை வைத்து விடுவார்கள். ஆண் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அவள் கழுத்திலே ஒரு மாலையிடுவான். இது சுயவரம். ஆதி காலத்திலிருந்தே, மன்னர்கள் இருந்த காலத்திலிருந்தே இந்த முறை இருந்து வந்துள்ளது. இதெல்லாம் நாம் சினிமாவில் பார்க்கலாம், சுயம்பரம். ஆனால் தற்பொழுது இந்த சுயம்பரம் இன்றளவும் இருக்கிறது. காரணம், ஆண்மகன் கிடைக்கிறார்கள், பெண் கிடைப்பதில்லை. அல்லது பெண் கிடைத்தால் ஆண் கிடைப்பதில்லை. அதற்காக அவர்கள் அந்தந்த சமூகத்தினர் ஒரு சுயம்வரத்திற்கு இந்த நாளில் இந்த இடத்தில் சுயம்வரம் வாருங்கள் என்று. அப்படி ஒன்று நடந்தது. நான் சென்று வந்தேன். ஏனென்றால் நிலை மாறிவிட்டது. எப்படி மாறிவிட்டது என்றால், ஆணுடைய படத்தை, அதனுடைய பயோடேட்டா எல்லாவற்றையும் ஒரு காகிதத்தில் வைத்து அதை தொங்கவிட்டு விட்டார்கள். அதுபோல பெண் பெண்ணுடைய படம், வயசு, நட்சத்திரம் எல்லா தகவல்களையும் வைத்து அந்த பயோடேட்டாவை வைத்து அவர்கள் தொங்கவிட்டார்கள். அவரவர்கள் அந்த குறிப்புகளை தெரிந்து கொண்டு யார் அந்த ஆணோ பெண்ணோ பிடித்ததோ அதனுடைய தகவல்களை எடுத்துக்கொண்டு நம்பரை எடுத்துக்கொள்ளார்கள். இப்பொழுதெல்லாம் ஃபோன் நம்பர் எடுத்து வைத்து அவர்கள் பேசுகிறார்கள். சரிபட்டு வந்தால் திருமணம் நாளை குறிப்பிட்டு திருமணம் நடந்து விடுகிறது. ஆனால் எனக்கு தெரிந்தவரை அது அரிதாகவே திருமணம் நடந்துள்ளது. ஏனென்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. என்ன பல காரணங்கள் என்றால், சரியான படிப்பு இருக்காது, வயது அதிகமாக இருக்கும், இதுதான் முக்கியமாக இருப்பது.
வயது மூத்தவராக நாற்பது வயசு முப்பது வயசுக்கு மேலே இருக்கும். அந்த ஆணுக்கு பெண் கிடைக்காது. அதுபோல பெண்ணும் திருமணமே செய்து கொள்ளாமல் இருந்து கடைசி காலத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று வரும்பொழுது வயது நாற்பது கடந்திருக்கும், முப்பது கடந்திருக்கும், யாரும் வரமாட்டார்கள். அதை போலத்தான் தற்பொழுது இந்த திருமண முறை மாறிவிட்டது. இதை இதை நான் எதற்கு இதை சொல்கிறேன் என்றால், வரும் வழியில் இரண்டு திருமண நிகழ்வு அதை கடந்து கடந்து வந்தேன். அதனால் தான் எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த சுயம்வரம் பற்றி பேச வேண்டும் எனது யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக என்று அதை நான் செய்தேன். எனவே காலம் மாறிவிட்டது, காதல் கல்யாணம் அதிகமாகிவிட்டது. ஆணும் பெண்ணும் விரும்புகிறார்கள். ஏனென்றால் அதனுடைய வழிமுறை தற்பொழுது கிடைத்து விட்டது. நேருக்கு நேர் பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள், பழகுகிறார்கள், பிடித்து விடுகிறார்கள். திருமணம், காதல் திருமணம் தான் அதிகமாக இருக்கிறது. சுயம்வரத்திற்கெல்லாம் வேலை இல்லை, கிடைக்காதவர்களுக்குத்தான் அதெல்லாம். எனவே இதெல்லாம் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடந்துள்ளது. அதனால்தான் அதை பற்றி பேச வேண்டியுள்ளது.